அருள்விளக்க மாலை பாமலர் எண்பது. விண்தகும் ஓர் நாதவெளி சுத்தவெளி மோனவெளி ஞானவெளி முதலாம் வெளிகளெலாம் நிரம்பி. அருள்மிகு Chithambaram Ramalingaswamy. ஆறாம் திருமுறை.
அண்டவகை எவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் அமைந்த உயிர் எவ்வளவோ அவ்வளவும் அவைகள் கண்டபொருள் எவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் கலந்த கலம் எவ்வளவோ அவ்வளவும் நிறைந்தே விண்தகும் ஓர் நாதவெளி சுத்தவெளி மோன வெளி ஞான வெளி முதலாம் வெளிகளெல்லாம் நிரம்பி கொண்டதுவாய் விளங்குகின்ற சுத்த சிவமயமே குலவு நடந்தரசேயன் குற்றமும் கொண்டருளே.